வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
புத்தாண்டை முன்னிட்டு அனைத்து அரச நிறுவனங்களிலும் நாளை விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு. அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க அனுர அரசு திட்டம், எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. ஊடகங்களுக்கு தடை விதிப்பா, புதிய அரசின் அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் இரண்டு உத்தியோகபூர்வ இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல். விகாரைகளில் இருந்து இராணுவத்தினரை நீக்கியது தவறு, மொட்டு கட்சி சீற்றம். குடும்பத்துடன் வெளிநாடு பறந்த முன்னாள் அமைச்சர் மனுஷ. விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், சுட்டிக்காட்டும் முன்னாள் அமைச்சர். டின்மீன் மீதான வட்வரியை குறைக்குமாறு கோரிக்கை. குறைந்த செலவில் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டம், அரசாங்கம் தீர்மானம். முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகள் தொடர்பில் ரயில்வே திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கடமைகள் ஆரம்பிக்கும் நாளான நாளை அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெறும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது.
இது தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரச கூட்டு தாபனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ சபைகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை விடுத்து அறிவித்துள்ளதாக விடயம் தொடர்பான அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார தெரிவித்துள்ளார். புதிய வருடத்தில் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுத்துறை மற்றும் தனியார் துறையுடன் இணைந்து தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தை நாளை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆரம்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திட்டமிட்டுள்ளார். தூய்மை இலங்கை நிகழ்ச்சி திட்டத்தின் தேசிய வைபவத்தை அனைத்து அரச மற்றும் தனியார் இலத்திரனியல் அலைவரிசைகள் ஊடாக ஒளிபரப்புவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அனைத்து அரச நிறுவனங்களின் ஊழியர்களும் இதனை காணும் வசதியை ஏற்படுத்தி கொடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து அரச ஊழியர்களும் தூய்மையான இலங்கை உறுதிமொழியை நேரலையில் வாசிக்குமாறு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தனது சுற்றறிக்கை மூலம் மேலும் தெரிவித்துள்ளது.
அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை முப்பத்தி ஆறு வீதத்தினால் குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை ஐந்தரை லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறியுள்ளார்.
அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை முன்பணத்தை இவரிடம் குறைந்தது நாற்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்குமாறு இலங்கை அரசு உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்க சம்மேளனத்தின் தலைவர் சுமித் கொடிகார கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பாக அரசிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுப்பதாக கூறிய அவர், பத்தாயிரம் ரூபாய் தொகையை வைத்து இக்காலத்தில் எதுவும் செய்ய முடியாது என்றும் இம்முறை பண்டிகை முன்பணமாக குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் ரூபாவை அரசு அதிகாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் அரசு பாடசாலை மாணவர்களுக்கு வழங்க உத்தேசித்துள்ள ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை அரசு அலுவலர்களின் பிள்ளைகள் உட்பட அனைத்து மாணவர்களுக்கும் பாரபட்சமின்றி வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் சீருடை மற்றும் பாடப்புத்தகங்களை வழங்குவது போன்று அனைத்து மாணவர்களுக்கும் இந்த தொகையை வழங்குமாறு அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுக்கிறார்.
ஊடகங்களுக்கு தடைகளை விதிக்கும் எண்ணம் புதிய அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் மக்களுக்காக ஊடகங்களை முறையாக நிர்வகிக்கும் பொறுப்பை அரசாங்கம் நிறைவேற்றுவதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் குழுவுடன் ஊடக அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் யோசனைகள் மற்றும் ஆலோசனைகளை அமைச்சரிடம் முன்வைத்து பல கோரிக்கைகளை கலந்துரையாடும் நோக்கில் ஒலிபரப்பாளர்களின் ஒன்றியம் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அங்கு சங்கத்தை பாதிக்கும் வகையில் தற்போது வரைவு செய்யப்பட்ட சட்டம் மற்றும் தற்போதுள்ள சட்டங்களில் உள்ள சில குறைபாடுகள் குறித்து அமைச்சரிடம் தெரியப்படுத்தப்பட்டது. சங்கத்தின் பிரதிநிதிகளை பாதிக்கும் பொதுவான சில விடயங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது.
இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனல் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது.
தற்போது அதன் கட்டுப்பாடு தமது நிர்வாகிகளிடமிருந்து முற்றிலும் நலிவு விடப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளது. இதனை விரைவில் மீட்டெடுக்க தேவையான பணிகளை தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் தனது முகநூல் பக்கத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் யூடியூப் தளத்தில் தற்போதைக்கு பிராட் ஹார்லிங் ஹவுஸ் எனும் பெயர் கொண்ட வேறொரு தரப்பின் காணொலிகள் பதிவேற்றப்பட்டுள்ளது. இந்த யூடியூப் சேனல் சுமார் எண்பத்தி மூவாயிரம் பின்பற்றுபவர்களை கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
பௌத்த விகாரைகளில் பணிக்கமர்த்தப்பட்டிருந்த இராணுவத்தினரை அங்கிருந்து நீக்கியது தவறான நடவடிக்கையாகும் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் விமர்சித்துள்ளார்.
நேற்று மாலை பத்திரமுல்லையில் உள்ள பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். விகாரைகளில் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்த இராணுவத்தினரை தற்போதைய அரசாங்கம் நீக்கியுள்ளது. அரசாங்கத்தினர் விகாரைகளில் நிர்மாண பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தே இராணுவத்தினர் விகாரைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அதற்காக இராணுவத்தினரை ஏன் நீக்க வேண்டும்? அவரை திருப்திப்படுத்துவதற்காக அரசாங்கம் இவ்வாறு செயல்படுகிறது என்பதை அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதாக சில சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
மனுஷ நாணயக்கார சுவிட்சர்லாந்து சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து பிரிதொரு ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றுள்ளதாகவும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. முதலில் மனுஷ நாணயக்கார வெளிநாடு சென்றதாகவும் பின்னர் அவரது குடும்பத்தினர் இணைந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் முன்னாள் அமைச்சர் வருட இறுதி கொண்டாட்டங்களுக்காக குடும்பத்துடன் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் நாட்டை விட்டு வெளியேறவில்லை எனவும் அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வழங்குவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் மனுஷவின் சகோதரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் இந்த சமூக ஊடக பதிவுகள் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் குறித்து முன்னாள் அமைச்சர் மனுஷ அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
விவசாயிகளுக்கு இயற்கை அனர்த்தங்களினால் ஏற்படும் பாதிப்பிற்காக வழங்கப்பட்ட நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை ஒரு லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு எமது அரசாங்கத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதனை நடைமுறைப்படுத்த தற்போதைய அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
பொலன்னறுவையில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர இதனை தெரிவித்தார். விவசாயிகள் இந்த அரசாங்கத்தில் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் விவசாய அமைச்சராக பதவியேற்ற போது வழங்கப்பட்ட நாற்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவே தற்போதும் வழங்கப்படுகிறது. இது தற்போதைய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என செய்தியும் வெளியிடப்பட்டது. இந்த அரசாங்கத்துக்கு உர மானியத்தை கூட வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. நமது அரசாங்கத்தில் உர மானியம் பதினைந்தாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டது என தெரிவித்தார்.
டின்மீன் மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை குறைக்குமாறு இலங்கை டின்மீன் உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
டின் மீன்களுக்கு கட்டுப்பாட்டு வேலையை விதிப்பது பிரச்சனை இல்லை என்றாலும் அவற்றின் மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை குறைக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கத்தின் தலைவர் ஷிரான் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். வட் வரி குறைக்கப்படாவிட்டால் அதன் விளைவை மீனவர்கள் அனுபவிக்க நேரிடும் என ஷிரான் பெர்னாண்டோ தெரிவித்தார். இதேவேளை அனைத்து தரப்பினருடனும் இணக்கம் காணப்பட்டதன் பின்னரே டின் மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் கேமந்த சமரகோன் தெரிவித்தார்.
எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை கொழும்பிலுள்ள சுதந்திர சதுக்கத்தில் குறைந்த செலவில் கொண்டாட இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதே நேரம் கொண்டாட்டங்களை பார்க்க பொதுமக்களும் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் எச் அபயரத்ன நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் கௌரவத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த நிகழ்வு பெருமையுடனும் பிரமாண்டத்துடனும் கொண்டாடப்பட வேண்டும். இருப்பினும் நாட்டின் பொருளாதாரம் சரிவில் இருப்பதனால் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை குறைந்தபட்ச செலவில் கொண்டாடுவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு நிகழ்வுக்காக நூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் செலவானதாகவும் இந்த ஆண்டு கொண்டாட்டங்களில் முடிந்தவரை செலவுகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிள்ளைகள் பட்டாசு கொளுத்தும் போது விசேட அவதானம் செலுத்துமாறு பெற்றோர்களுக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர்.
கொழும்பு சீமாட்டி ரிச்வே வைத்தியசாலையின் சிறுவர் நல நிபுணத்துவ மருத்துவர் வைத்தியர் தீபால் பெரேரா இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பட்டாசு தொடர்பான விபத்துகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மதுபானம் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தும் பெற்றோரினால் விபத்துக்கள் ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். குறிப்பாக மது போதையுடன் வாகனம் செலுத்துவதனாலும் வீட்டு வன்முறைகளினாலும் விபத்துக்கள் அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்களை தடுப்பதற்கு அவதானத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயற்பட வேண்டியது அவசியமானது. மேலும் ஆபத்தான இடங்களில், குறிப்பாக நீர்நிலைகளில் பிள்ளைகள் நீந்துவது, நீராடுவதை தவிர்க்கப்பட வேண்டும் என வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
முன்பதிவு செய்யப்பட்டு ஆசனங்களுக்கான சீட்டுகள் மற்றும் அதற்கான பணத்தை திரும்ப பெறுவது தொடர்பான விசேட அறிவிப்பினை இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அந்த அறிவிப்பில் ரயில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை உள்ளிடுவது கட்டாயம். ரயில் நிலையத்திற்குள் நுழைந்து ரயிலுக்குள் நுழைவுச் சீட்டை சரிபார்க்கும் போது பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை சரிபார்த்து உறுதிப்படுத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜனவரி முதலாம் தேதி முதல் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைக்கான சீட்டுகளை திரும்ப பெற விண்ணப்பிக்கும் போது உரிமையாளரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பயணிகளின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு நகலை ரயில் நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டை முன்னிட்டு காலி முகத்துவாரத்தை அண்மித்த பகுதிகளில் இன்று அமுல்படுத்தப்படவுள்ள விசேட போக்குவரத்து திட்டம் தொடர்பில் போலீசார் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர்.
கொழும்பு நகருக்கு வெளியிலிருந்து புத்தாண்டை கொண்டாடுவதற்காக பெருந்தொகையான மக்களும் வாகனங்களும் நாளை காலி முகத்துவார பகுதிக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக கொழும்பு நகரை மையமாக கொண்ட புறக்கோட்டை, கொம்பனித்தெரு, மருதானை, கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி, கருவாத்தோட்டம் ஆகிய போலீஸ் பிரிவுகளில் பாரிய வாகன நெரிசல் ஏற்படக்கூடும் என்பதனால் அதற்காக விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாளை காலி மத்திய வீதியில் அமைந்துள்ள வாகன நிறுத்துமிடங்களில் வாகனங்களை நிறுத்த அனுமதிக்கப்படாது எனவும் அனைத்து வாகனங்களும் இலவச வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் தனியார் வாகன நிறுத்துமிடங்களுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளன.
எதிர்வரும் புத்தாண்டு அல்லது வேறு விசேட தினங்கள் மற்றும் பண்டிகைகளின் போது போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயர் அதிகாரிகளுக்கு பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வாழ்த்து தெரிவிப்பதற்காக உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்க வேண்டாம் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான விசேட சுற்று நிருபம் ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார். இவ்வாறான பண்டிகை நாட்களில் உயர் அதிகாரிகளுக்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பரிசு பொருட்களுடன் வாழ்த்து கூறுவது வழமையாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இனி வரும் காலங்களில் அவ்வாறு பரிசு பொருட்களை வழங்க வேண்டாம் என அவர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். தாம் உள்ளிட்ட ஏனைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு வாழ்த்து கூற வேண்டுமாயின் தொலைபேசி அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி ஊடாக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும் எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா பூண்டுலோயா டன்சினன் தோட்ட பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் தடிகளாலும் கற்களாலும் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கொலை நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பூண்டுலோயா டென்சின் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் தனது மகள், தந்தை மற்றும் இளைய சகோதரருடன் குறித்த பகுதியில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகள் மற்றும் கற்களால் தாக்கி இந்த கொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த குற்றச்செயலுடன் தொடர்புடைய நாற்பத்தி ஆறு மற்றும் பதினெட்டு வயதுடைய தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை பூண்டுலோயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் கன்னாதிட்டி பகுதியில் நகை தொழிலாளி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு நேற்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நகை தொழிலாளியும் அவரது மகனும் கன்னாத்தட்டி பகுதியில் உள்ள நகை உற்பத்தி செய்யும் இடத்தில் வேலை செய்து வந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் நேற்று வேலைக்காக சென்றிருந்தார். இதனையடுத்து மகன் வேலைக்கு சென்றபோது அங்கு தந்தை மயக்கமடைந்து இருந்ததை அவதானித்துள்ளார். குறித்த விடயத்தை தாய்க்கு தெரியப்படுத்திய மகன் தாயை அழைத்து மயக்கமடைந்த தந்தையை யாழ்ப்பாணம் பொதுனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.